என் அன்பு குழந்தையே, இந்த உலகிலுள்ள மனிதர்கள் உன்னை ஏமாற்றலாம். உன் நண்பர்கள் உன்னை கைவிடலாம். உன் குடும்பத்தினரே உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். நீ மிகவும் நேசித்தவர்கள் உனக்கு வலியை தரலாம். பணம், செல்வம், உனது திட்டங்கள் என அனைத்தும் ஒரு கட்டத்தில் தோல்வியடையலாம். ஆனால் நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கிறேன். இந்த உலகில் என்ன நடந்தாலும், உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய புயல் வீசினாலும், உனது உள்ளத்திலும் மனதிலும் நான் என்றும் நீங்காமல் இருப்பேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் பரிசுத்தமானவன். நான் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பவன். உன் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் எவரும் திருட நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்காக நான் ஆயத்தம் செய்துள்ள நன்மைகள் உன்னை வந்தடையப் போகின்றன. இன்று என் மீது முழு நம்பிக்கை வை. உனது இல்லத்திற்கு நான் கொண்டு வரப்போகும் அந்த பேரானந்தத்திற்காக நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திரு. நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறக்காதே. பொய்யான மனிதர்களின் வாக்குறுதிகளிலோ அல்லது நிலையற்ற பொருட்களிலோ உன் இதயத்தை முழுமையாக பறிகொடுத்து விடாதே. மனிதர்களின் மனம் ஒரு நொடியில் மாறக்கூடியது. இன்று உன்னை உயர்த்திப் பேசுபவர்கள் நாளை உன்னை புறக்கணிக்கலாம். எதிர்பாராத கசப்பான அனுபவங்கள் வரும்போது நீ நிலைகுலைவு போகிறாய். அதனால்தான் சொல்கிறேன், உன் முழு ஆன்மாவையும் எவரிடமும் ஒப்படைத்து விடாதே. என் கிருபை உனக்கு போதுமானது. கிருபை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது என் அரியணையிலிருந்து பாயும் ஒரு புனித ஆற்றல். உன்னை சுற்றியுள்ள அனைத்தும் வீழும்போது உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கும் தெய்வீக பலமே என் கிருபை. அது உனது பலவீனத்தை பலமாகவும், உனது துக்கத்தை நடனமாகவும், சாம்பலை அழகாகவும் மாற்றும். நான் உன்னோடு இருக்கும்போது உனக்கு எதற்கும் குறைவில்லை. உன் இதயத்தின் ஒவ்வொரு ஏக்கத்தையும், உன் ஆழ்மனதின் ஒவ்வொரு தேவையையும் எனது எல்லையற்ற அன்பினால் நான் நிரப்புவேன். உனக்கு அன்பு தேவைப்படும்போது நான் இருக்கிறேன். நான் உன்னை தீர்ப்பிடாமல் உனது பேச்சைக் கேட்கிறேன். நீ செய்த தவறுகளை நான் அறிவேன். ஆனால் உன்னை தண்டிக்க நான் வரவில்லை. உன்னை பாதுகாக்கவும் உனது காயங்களை ஆற்றவும் நான் எப்போதும் காத்திருக்கிறேன். சிலுவையில் நான் சிந்திய இரத்தம் உனது மீட்பிற்காகவே. அது வெறும் வரலாறு அல்ல. உனது பாவங்களையும் அவமானங்களையும் சாபங்களையும் நான் என் மீது சுமந்து கொண்ட புனித தருணம். உனக்கும் இறைவனுக்கும் இடையிலான பாலமாக நான் மாறினேன். எல்லாம் முடிந்தது என்று நான் சொன்னபோது உனது கடன்கள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு விட்டன என்று அர்த்தம். எந்த பாவமும் உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. மரணத்தை வென்று நான் உயிர்த்தெழுந்தது போல உனது வாழ்க்கையில் செத்துப்போனதாக நீ நினைக்கும் ஒவ்வொரு கனவும் உறவும் மீண்டும் உயிர் பெறும். உன் நம்பிக்கையில் புதிய நெருப்பை நான் மூட்டுவேன்.
பிள்ளையே, உன் முகத்தில் இருக்கும் அந்த சோகத்தை அகற்றிவிடு. கண்ணாடியில் உன் முகத்தை பார். உனது புன்னகையை நான் மீண்டும் மலரச் செய்கிறேன். இந்த வார்த்தைகளை நீ கேட்கும்போதே உனது ஆன்மா ஒரு தெய்வீக வல்லமையால் நிரப்பப்படுவதை உணர்வாய்.
அற்புதங்களை நம்புவதற்கான சக்தியை நான் உனக்குத் தருகிறேன். உனது கரங்களை உயர்த்தி என்னை புகழுங்கள். உனது வாயினால் இன்று துதிமொழிகளை பேசு. ஏன் என்னை நேசிக்கிறாய் என்பதை உனது சொந்த உதடுகளால் என்னிடம் சொல். ஒவ்வொரு நாளும் என்னிடம் வா, என் வார்த்தைகளைக் கேள். உன் இல்லத்திலிருந்து மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் நீ வெளியே செல்ல வேண்டும் என்பதே என் விருப்பம். நான் உனது மருத்துவர், உனது தேவைகளை சந்திப்பவர், உன்னை பாதுகாக்கும் போர்வீரன். உனது சோர்வுக்கு மருந்தாக நான் இருப்பேன். உன்னை ஒவ்வொரு நாளும் வாழத் தூண்டும் காற்றாக நான் இருப்பேன். எவரும் என்னைப் போல உன்னை நேசிக்க முடியாது. நீ இதுவரை பல போராட்டங்களை சந்தித்து விட்டாய், பல வலிகளை அனுபவித்து விட்டாய். ஆனால் உனது கண்ணீர் வீணாகப் போகாது. நீ சர்வ வல்லமையுள்ள இறைவனின் கைகளில் இருக்கிறாய். உனக்காக என்னிடம் ஒரு அற்புதமான திட்டம் உள்ளது. அது உனக்கு வளமான எதிர்காலத்தை தரும் திட்டம். சில நேரங்களில் நடக்கும் நிகழ்வுகளை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். உனது கனவுகள் நிறைவேறாத போது நீ சோர்ந்து போகிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், சவால்கள் வரும்போது பயந்து ஓடாதே. உனது இதயத்தில் நான் ஒரு வீரனின் பலத்தை தந்துள்ளேன். உனக்குள் இருக்கும் அந்த வீர உணர்வை பற்றி நான் உனக்கு போதிக்க விரும்புகிறேன். நீ பலவீனமானவன் அல்ல, சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவன் அல்ல. நீ ஒரு வெற்றியாளன். நீ சாதிக்கப் பிறந்தவன். அச்சமில்லாத இதயம் என்பது பயமில்லாததல்ல. பயமிருந்தாலும் துணிச்சலுடன் முன்னேறுவதுதான். உலகம் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் உனக்குள் இருப்பவர் உலகத்தை விட பெரியவர். உன் மீது வீசப்படும் ஒவ்வொரு விமர்சனமும் உன்னை வலுப்படுத்தும். உன் இரத்த நாளங்களில் பரலோகத்தின் சக்தி ஓடுகிறது. தற்காலிக பின்னடைவுகளுக்கு ஒருபோதும் அடிபணியாதே. நீ தனியாக இருப்பதாக உணரும்போது நான் உனக்காக போரிடுகிறேன் என்பதை நினைவில் கொள். நான் உனக்கு வல்லமையுள்ள ஆயுதங்களை தந்துள்ளேன். என் வார்த்தையாகிய ஆவியின் பட்டயம் உன்னிடம் உள்ளது. தீயவையின் அம்புகளை தடுக்கும் விசுவாசம் எனும் கேடயம் உன்னிடம் உள்ளது. உன் கால்களில் சமாதானத்தின் சுவிசேஷம் உள்ளது. உனது தலையில் ரட்சிப்பு எனும் தலைக்கவசம் உள்ளது. அது உன் எண்ணங்களை எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்து பாதுகாக்கும். நீ முழுமையாக ஆயுதம் தரித்திருக்கிறாய். வெற்றிக்காக அதிகாரமளிக்கப்பட்டிருக்கிறாய். பின்வாங்காதே, உறுதியாக நில்.
ஒரு பிரச்சனை வரும்போது கண்களை திறந்து பார். தடைகள் வரும்போது அதற்கு அப்பால் இருக்கும் ஆசீர்வாதத்தை பார். ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பின்னால் ஒரு பெரிய நன்மை ஒளிந்திருக்கிறது. என் திட்டங்கள் நிறைவேறும். உன்னை பற்றிய என் கனவுகள் பலிக்கும். என் சமாதானம் உன் ஆன்மாவின் சோர்வை அகற்றும். உன் இதயத்தில் ஒரு அணையாத நெருப்பை நான் மூட்டுவேன். அது உன் பாதையில் உள்ள அனைத்து அசுத்தங்களையும் தடைகளையும் எரித்து சாம்பலாக்கும். என் அன்பு உன்னை விடுதலையாக்குகிறது. உன்னையே நீ நம்ப வைக்கிறது. நீ என்னால் தேர்ந்து கொள்ளப்பட்ட பிள்ளை. உனது செலவுகள் அதிகரிக்கும்போது, கடமைகள் அழுத்தும்போது, தீர்வு தெரியாமல் நீ தவிக்கும்போது என் வாக்குறுதி உனக்கு அமைதியைத் தரும். இந்த சூழ்நிலையில் மட்டுமல்ல, அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய். ஏனென்றால் நான் அதை உனக்கு கட்டளையிடுகிறேன்.
நான் கட்டளையிடும்போது உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். அச்சத்தால் நடுங்காதே, பயத்தால் உன் உள்ளத்தை நிரப்பாதே. குழப்பமான உணர்ச்சிகள் உன்னை தவறான முடிவெடுக்க தூண்டும். எனவே அமைதியாக இரு. என் பிரசன்னத்தில் ஓய்வெடு. நீ இனி கவலைப்படாமல் இருக்க நான் உன் இதயத்தை நிரப்புகிறேன். கெட்ட செய்திகள் உன் கதவை தட்டும்போது நீ துவண்டு போகாதே. உனக்கு எதிராக இருக்கும் எதையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். பற்றாக்குறையையும் பிரச்சனைகளையும் பெரிய ஆசீர்வாதமாக மாற்றுவேன். என் தந்தையின் இல்லத்திலிருந்து பாயும் தெய்வீக வளங்கள் சக்தியைப் பற்றி நான் உனக்கு சொல்கிறேன். உனது தேவைகளுக்காக நீ கவலைப்படுகிறாய். ஆனால் உலகத்தின் அனைத்து செல்வங்களும் எனக்குச் சொந்தமானவை. இந்த உலக பொருளாதாரமோ அல்லது உன் வேலையோ எனது ஆசீர்வாதத்தை கட்டுப்படுத்த முடியாது. தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய என்னால் உன் சாதாரண வாழ்க்கையை அசாதாரணமாக மாற்ற முடியும். நான் வெறும் தேவைகளை சந்திக்கும் கடவுள் மட்டுமல்ல, நான் அபரிமிதமான ஆசீர்வாதங்களை தரும் கடவுள். பொருள் சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, குழப்பங்களுக்கு மத்தியில் அமைதியையும், துக்கத்திற்கு மத்தியில் மகிழ்ச்சியையும், பலவீனத்தில் பலத்தையும் நான் தருகிறேன். முடிவெடுக்க முடியாமல் தவிக்கும்போது ஞானத்தையும், தவறான வழியில் செல்லும்போது சரியான வழிகாட்டுதலையும் நான் தருகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும், உடல், ஆன்மா, ஆவி என அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். ஒரு நல்ல மேய்ப்பனாக நான் உன்னை நடத்துவதால் உனக்கு குறைவு இருக்காது. நான் இதுவரை என் பிள்ளைகளை கைவிட்டதில்லை, உன்னையும் கைவிட மாட்டேன். என் கடவுள் மீது நான் வைத்துள்ள நம்பிக்கையே சிறந்த தீர்வு என்று உன் கைப்பட எழுது. நான் நம்புகிறேன், நான் பயப்பட மாட்டேன், நான் பலத்துடன் முன்னேறுவேன் என்று உரக்கச் சொல். என் முன்னால் முழங்காலிட்டு வணங்கு, நான் உனக்கு பலத்தை தருவேன். என்னை தேடு, என்னிடம் பிரார்த்தனை செய், என் வார்த்தைகளில் புகலிடம் தேடு. உனக்கான பதில் கதவருகே இருக்கிறது. விரைவில் உன் ஆன்மாவுடன் நான் பேசுவேன். உனது பிரச்சனைகளுக்கு தீர்வை வெளிப்படுத்துவேன். நீ அழுது பிரார்த்தனை செய்யும்போது என் இதயம் மகிழ்கிறது. உனக்கு பதிலளிக்க நான் ஆவலாக இருக்கிறேன். உனது முழு சரணாகதியையும் அன்பையும் நான் எதிர்பார்க்கிறேன். நீ சோகமாக இருக்கும்போது என்னை அழை. பயம் அதிகமாகும்போது என் பெயரை உரக்கச் சொல். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன் என்று உன் முழு இதயத்தோடு சொல். நான் உடனடியாக வந்து உன் இதயத்தை தொடுவேன். ஜெபம் என்பது ஒரு மதச் சடங்கு அல்ல. அது உனக்கும் எனக்கும் இடையிலான ஒரு நெருக்கமான உரையாடல். நீ ஜெபிக்கும்போது பரலோகம் உன் பேச்சைக் கேட்க குனிகிறது. ஜெபம் என்பது எவராலும் திறக்க முடியாத கதவுகளை திறக்கும் திறவுகோல். ஜெபம் என்பது வெறும் காரியங்களை சாதிப்பதற்கான கருவி மட்டுமல்ல, அது என்னை நீ அனுபவிப்பதற்கான வழி. நாம் ஒன்றாக உறவாடும்போது என் சமாதானம் உன் ஆன்மாவில் பாயும். உனது ஜெபம் மிகச்சிறந்த வார்த்தைகளால் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அது உண்மையானதாக இருந்தால் போதும். உனது உள்ளத்தில் உள்ளதை அப்படியே என்னிடம் கொட்டு.
உனது போராட்டங்கள் என்னை ஏமாற்றாது. உனது சந்தேகங்கள் என்னை வருத்தாது. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். உன் ஜபங்களுக்கு பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்புடன் இரு. சில நேரங்களில் நான் ஆம் என்பேன், அப்போது நீ மகிழ்வாய். சில நேரங்களில் காத்திரு என்பேன், அப்போது நீ பொறுமையை கற்றுக்கொள்வாய். சில நேரங்களில் இல்லை என்பேன், ஏனென்றால் உனக்காக நான் இன்னும் சிறந்த ஒன்றை திட்டமிட்டிருப்பேன். யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியங்களால் உன் மனம் பாரமாக இருக்கும்போது என் கைகளில் வந்து ஓய்விடு. நான் உன்னை ஒரு அமைதியான நீரோடைக்கு அழைத்துச் செல்வேன். அங்கே என் பார்வை உன் ஆன்மாவின் ஆழத்தில் ஊடுருவி மறைந்திருக்கும் வலிகளை நீக்கும். எவரிடமும் சொல்ல முடியாமல் நீ புதைத்து வைத்திருக்கும் ரகசியங்களை என்னிடம் சொல். நாம் இருவரும் சேர்ந்து அவற்றை ஆழ்கடலில் வீசுவோம். இனி அவற்றை ஒருபோதும் நினைக்க மாட்டோம். என்னுடனான உன் உறவு ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காலையில் எழுந்திருக்கும் போதே என் பிரசன்னம் உன்னை சூழ்ந்திருக்கிறது என்ற பாதுகாப்பு உணர்வு உனக்கு இருக்க வேண்டும். உன்னால் முடியாது, நீ தோல்வியடைவாய் என்று உன்னை பற்றி பிறர் சொன்ன தவறான வார்த்தைகளை உன் மனதிலிருந்து நீக்க நான் உதவுகிறேன். உன் மனப்புயலை நான் அடக்குகிறேன். உனக்கு நான் சுகமளிக்கிறேன். அதை ஏற்றுக்கொள்.
உனது தோல்வி மற்றும் மரண எண்ணங்களை நான் இப்போது அகற்றி வருகிறேன். நீ இனி பயத்திற்கும் ஏக்கத்திற்கும் அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் வாழ்வதற்கான ஆசையையும் நான் உனக்கு மீண்டும் தருகிறேன். என் பரிசுத்த வார்த்தையை பற்றிக்கொள். நான் யெகோவா ரப்பா, உனக்கு சுகமளிக்கும் கடவுள். நான் உன் உடலை மட்டுமல்ல, உடைந்த இதயம், காயப்பட்ட ஆன்மா, சிதைந்த உணர்ச்சிகள் மற்றும் சித்திரவதை செய்யப்பட்ட மனம் என அனைத்தையும் குணப்படுத்துகிறேன். உன்னை துரத்தும் கசப்பான நினைவுகளையும் உன்னை முடக்கும் அதிர்ச்சிகளையும் நான் நீக்குகிறேன். நான் குணப்படுத்தும் போது அதன் வேரிலிருந்து வலியை பிடுங்கி எறிகிறேன். இது ஒரு பயணம். சில நேரங்களில் உடனடியாக நடக்கும், சில நேரங்களில் படிப்படியாக நடக்கும். பொறுமையுடன் இரு. மாற்றங்கள் தெரியாவிட்டாலும் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நம்பு. உன் கட்டுகள் ஒவ்வொன்றாக உடைக்கப்படுகின்றன. உன் காயங்கள் ஒவ்வொன்றாக ஆறுகின்றன. உனது சோகம் முடிவற்றதல்ல, அது இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. நான் உன் ஆன்மாவை அமைதியாலும் இதயத்தை மகிழ்ச்சியாலும் நிரப்பப் போகிறேன். நீ கேட்டதை விட சிறந்த பதில்களை நான் தருவேன். உனக்கு எதிராக வந்த காரியங்கள் அனைத்தும் உனக்கு நன்மையாக மாறுவதை நீ காண்பாய். உன்னை தாக்கியவர்கள் என் அன்பை உன்னில் கண்டு வியப்பார்கள். என் பிரசன்னம் உன் இல்லத்தை சூழ்ந்திருக்கும். நான் செய்யும் அற்புதங்களைக் கண்டு உன் குடும்பத்தினர் ஆச்சரியப்படுவார்கள். உனது விசுவாசத்தையும் என்னை தேடும் உனது ஆர்வத்தையும் நான் பார்த்தேன். பல சோதனைகள் வந்தும் நீ நம்பிக்கையை இழக்கவில்லை. உன் குடும்பத்திற்கு நீ என்னை பற்றி போதித்தாய். அந்த விசுவாசத்திற்காக உன்னை பின்னோக்கி இழுத்த அனைத்து எதிர்மறை சக்திகளையும் நீ வெல்லப் போகிறாய். என் அன்பையும் கிருபையையும் நம்புவதற்கு நீ துணிந்தாய். அதற்காக நான் உனக்கு ஆசிர்வாதங்களை வாரி வழங்கப் போகிறேன்.
நீ தைரியமானவன் என்பதை நான் அறிவேன். சோர்வுகளுக்கு செவிசாய்க்காதே. உன் கண்கள் என்னை பார்க்காவிட்டாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கான ஆசிர்வாதமான எதிர்காலத்தை என் கைகள் செதுக்கிக் கொண்டிருக்கின்றன. மகிழ்ச்சியான மற்றும் வளமான காலங்கள் உனக்காக காத்திருக்கின்றன. சில கதவுகள் திறக்கப்படவில்லை என்பதற்காக சோர்ந்து போகாதே. ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல என்னை முழுமையாக நம்பு. புயல் கடுமையாக இருப்பதை நான் அறிவேன். உன் விசுவாசத்தை அழிக்க எதிரி முயல்கிறான். இந்த புயலை வெற்றிகரமாக கடக்க நான் உனக்கு உதவுவேன். என் வார்த்தையை பேசு, காற்று அடங்கும். கவலைகளின் மேகங்கள் விலகும்போது வானத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போல எண்ணற்ற ஆசிர்வாதங்களை நீ காண்பாய். விசுவாசம் என்பது மலைகளை நகர்த்தும் வல்லமை கொண்டது. விசுவாசம் என்பது பிரச்சனைகள் இல்லை என்று சொல்வதல்ல, அந்த பிரச்சனைகளை விட நான் பெரியவன் என்று நம்புவது.
விசுவாசம் என்பது உன் உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டது. அது என் வார்த்தையின் மீது நீ எடுக்கும் முடிவு. உன் சூழ்நிலைகள் நம்பிக்கையற்றதாக தோன்றினாலும் விசுவாச கண்கொண்டு பார்க்கும்போது அவை என் மகிமையை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளாக தெரியும். உன் விசுவாசம் சோதிக்கப்படும்போது பயப்படாதே. அது உன்னை தூய்மைப்படுத்தும் நெருப்பு. சோதனையின் போது நான் உன்னோடு இருக்கிறேன். என் நேரம் சரியானது. என் அன்பு நிபந்தனையற்றது. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் இதுவரை அனுபவித்திராத ஆசீர்வாதங்களை நான் தரப்போகிறேன். உன்னை சிறுமைப்படுத்தவோ உன் கடந்த காலத்தை நினைவூட்டி உன்னை தாக்கவோ எவருக்கும் உரிமையில்லை. நான் உன் பாவங்களை மன்னித்து விட்டேன். எதிரி உன்னை தோல்வியடைந்தவனாக பார்க்க விரும்புகிறான். ஆனால் நீ என் கண்கள் வழியாக உன்னை பார். நீ எனக்கு மிகவும் விலைமதிப்பற்றவன். உன் சிந்தனைகளை நீதிமொழிகளாலும் சங்கீதங்களாலும் நிரப்பு. அவை உன் ஆன்மாவை புதுப்பிக்கும். உன்னை கட்டுப்படுத்தும் விலங்குகளை நான் உடைப்பேன். உனது எதிரிகள் உனது வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படலாம். ஆனால் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆன்மீக அதிகாரத்தை நீ பயன்படுத்த வேண்டும். சிலுவையில் நான் ஏற்கனவே சாத்தானை வென்றுவிட்டேன். நீ வெற்றியாளனாக போராடவில்லை, வெற்றியிலிருந்து போராடுகிறாய். உன் வார்த்தைகளுக்கு ஆன்மீக உலகில் வல்லமை உண்டு. விசுவாசத்தோடு நீ பேசும்போது தடைகள் உடையும். உன் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்வதில் கவனம் செலுத்து. நீ தனிமையில் இல்லை, நாம் இணைந்து போராடுவோம். பயத்தை அகற்றிவிட்டு உன் ஆசீர்வாதத்தின் நிலத்தை கைப்பற்றத் துணிந்து நில். உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. நீ இழந்த அனைத்தையும் நான் மீண்டும் உனக்குத் தருவேன். உனது அந்தஸ்து உயரும் காலம் வந்துவிட்டது. நீ தைரியமாக பெரிய கனவுகளைக் காண், பெரிய திட்டங்களை தீட்டு. என் கையை பிடித்துக்கொண்டு நீ வெகு தூரம் செல்லலாம். உன் இதயத்தில் என் பிரசன்னம் இருப்பதை உணர்ந்தால் என்னைப் போலவே சிந்திக்கத் தொடங்கு. என் வல்லமைக்கு எல்லையே இல்லை. உனது விசுவாசத்தால் நீ ஜாம்பவான்களை வீழ்த்துவாய். வரும் நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். என் சித்தப்படி அனைத்தும் நடக்கும்போது நீ மகிழ்ந்திரு.
நீ மற்றவர்களைப் போன்றவன் அல்ல, நீ உறுதியாக இருக்கத் தெரிந்தவன். அதற்காக நான் உன் ஆசீர்வாதங்களை பெருக்குகிறேன். ஞானத்தையும் நம்பிக்கையையும் உனக்கு அளிக்கிறேன். நீ இலக்கை அடையும் வரை நில்லாமல் நட. நான் உன்னை நேசிக்கிறேன். உன் மீது அன்பு வைத்திருக்கிறேன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.